நிறைய பணம் சம்பாதிக்கணும், எப்படியாவது பணக்காரனாகணும், இதுதான் பலருக்கும் இருக்கக்கூடிய லட்சியமா இருக்கு. இதெல்லாம் பண்ணா நாமளும் பணக்காரனாகலாம் அப்படின்னு நிறைய விஷயங்களை பார்த்துருப்போம். ஆனா நாம பணக்காரன் ஆகணும்னா எந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணவே கூடாது அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கு. அந்த முக்கியமான சீக்ரெட்ஸை பத்தி யாருமே பேசுறதோ யோசிக்கிறதோ இல்லை. நம்ம லைஃப்ல சில விஷயங்களை செய்யாம இருந்தாலே நம்ம நினைச்ச காரியம் கண்டிப்பா நடக்கும். அப்பேற்பட்ட எந்த பணக்காரங்களும் சொல்லாத சில முக்கியமான ரகசியங்களை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu Little Story. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? ஒரு கிராமத்துல ராமு சோமுன்னு இரண்டு சகோதரர்கள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. இவங்களோட சிறு வயதுலயே தாய் தவறி போயிடுறா. தந்தை வீரையனுடைய அரவணைப்புல தான் இவங்க ரெண்டு பேருமே வளர்றாங்க. சகோதரர்கள் இரண்டு பேருமே ஒருத்தர் மேல ஒருத்தர் பாசத்தோட தான் வளர்றாங்க. ராமு தன் அப்பாவுடைய சுமையை குறைக்கிறதுக்காக படிச்சு முடிச்சதுமே நல்ல வேலையில சேர்றான். சோமு பதினொன்னாம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கான். வீரையனுக்கு வயசானதால இப்ப அவர் வேலைக்கும் போறதில்ல. ராமு மொத்த குடும்ப பொறுப்பையும் சுமக்க ஆரம்பிச்சிட்டான். சோமு தனது பள்ளி படிப்பையும் முடிச்சிட்டு கல்லூரி வாழ்க்கைக்குள்ள அடி எடுத்து வைக்கிறான். ராமுவுக்கு திருமண வயதும் வந்துச்சு. வீரையனுடைய சொந்தக்கார பெண்ணை தான் ராமுவுக்கு பெண் பார்த்து முடிக்கிறாங்க. இரண்டு மூன்று மாதங்கள்ல திருமணமும் நல்லபடியா நடந்து முடியுது. ராமுவோட திருமண வாழ்க்கை கொஞ்ச நாட்களுக்கு நல்லபடியா தான் போய்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் சின்ன சின்ன விஷயங்களுக்கும் கணவன் மனைவிக்குள்ள சண்டை ஏற்பட ஆரம்பிச்சது. அவன் மனைவியான ராதாவுக்கு தன் கணவனான ராமு அந்த குடும்ப பொறுப்பை சுமக்கிறதுல துளி கூட விருப்பமில்லை. சோமு நோட்டு புஸ்தகங்கள் வாங்கணும்னு அப்பப்போ தன்னோட அண்ணன் கிட்ட பணம் கேட்பான். இதையெல்லாம் பார்த்த ராதா தன் கணவன் கிட்ட சண்டைக்கு போவா. இங்க யாருங்க, நீங்க இப்படியே செலவு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு நமக்கு புள்ள குட்டின்னு பிறந்தா அது நடு தெருவுல தான் நிற்கும். நம்ம கல்யாணம் ஆவறதுக்கு முன்னால எல்லாம் செஞ்சுங்க சரி, இப்போ உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு செலவு செய்யுங்க அப்படின்னு படபடான்னு பொரிஞ்சிட்டு போறா. வீரையன் தன்னோட மருத்துவ செலவுக்கு ராமு கிட்ட பணம் கேட்டாலும் மத்த அத்தியாவசியமான செலவுகள் ஏற்படும் போதும் ராமுவே பணம் கொடுக்க முன் வந்தாலும் அவன் மனைவி விடமாட்டா. இதனால அவங்களுக்குள்ள நிறைய மனஸ்தாபங்களும் வர ஆரம்பிச்சது. காலப்போக்குல ராமுவும் வேற வழி இல்லாம தன்னோட பொண்டாட்டி சொல்றதுக்கு தலையாட்ட ஆரம்பிச்சான். ஒரு நாள் சோமு படிப்பு செலவுக்காக தன் அண்ணனான ராமு கிட்ட பணம் கேட்கும்போது ராதா முன் வந்து சோமுவை கண்டமேனிக்கு திட்ட ஆரம்பிக்கிறா. இதனால சோமு மனம் உடைஞ்சு போறான். இதையெல்லாம் பார்த்த வீரையன் ஏதாவது வேலைக்கு போகலான்னு முடிவெடுக்கிறாரு. ஏதோ ஒரு சின்ன அலுவலகத்துல செக்யூரிட்டி வேலைக்கும் போறாரு. இதையெல்லாம் பார்த்த சோமு படிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் தன்னால முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது சம்பாதிக்கணும்னு நினைக்கிறான். இதையெல்லாம் பத்தி யோசிச்சபடியே ரொம்ப தூரம் நடந்து போறான். ஒரு ஆற்றங்கரை ஓரமா உக்காந்து நடந்த விஷயங்களை திரும்ப திரும்ப நினைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கான். இதையெல்லாம் பத்தி யோசிக்கும் போது அவனோட மனசு ரொம்பவும் இறுக்கமாகுது.
கவலை படிந்த முகத்தோடு அந்த ஆற்றங்கரையில உக்காந்துகிட்டு இருக்கான். அந்த நேரம் பார்த்து அங்க ஒரு ஞானி வராரு. அந்த ஞானியுடைய முகம் பார்க்கறதுக்கே தெய்வ கடாட்சமா ரொம்ப அமைதியான முறையில இருந்துச்சு. அந்த ஞானிய பார்த்ததும் இதுவரைக்கும் யாருக்கிட்டையும் பார்க்காத ஒருவித பாச உணர்வை உணர ஆரம்பிக்கிறான். அதே உணர்வோட அந்த ஞானி முன்னால போய் நிக்கிறான். அவனுடைய கவலை படிந்த முகத்தை பார்த்த ஞானியோ, ஏனப்பா ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறாய்? வாழ்க்கையில் எது நடந்தாலும் தைரியமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உன் பிரச்சனைகள் என்னவென்று கூறு, உன் மனக்குறைகள் தீர ஒரு வழியினை சொல்கிறேன் அப்படின்னு அந்த ஞானி கேட்டதும் சோமு தன் மனசுல இருந்த எல்லாத்தையும் அவர்கிட்ட கொட்டி தீர்க்கிறான். அதை முழுசா கேட்ட ஞானி சிரிச்சபடி சோமுவை பார்த்து, இளைஞனே, இதுதான் உனது பிரச்சனையோ? இந்த உலகத்தில் தீர்க்க முடியாத பிரச்சனை என்று எதுவும் இல்லை. அப்படி இருக்க இதை நினைத்து நீ கவலை கொள்ள வேண்டாம் அப்படின்னு ஞானி சொன்ன வார்த்தைகள் இறுக்கமான அவனோட மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருந்துச்சு. உடனே அந்த ஞானிய பார்த்து, ஐயா, நான் பணக்காரன் ஆகணும், அதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க, அதுக்காக என்ன செய்யணும்னாலும் நான் செய்வேன் அப்படின்னு உற்சாகத்தோட கேட்க அந்த ஞானியோ, இளைஞனே, முதலில் ஒன்றை புரிந்து கொள். நீ பணக்காரன் ஆக வேண்டும் என்றால் சில விஷயங்களை செய்ய வேண்டும். ஆனால் அதைவிட முக்கியமானது என்ன தெரியுமா? சில ரகசியங்களை யாரிடமும் கூறாமல் இருக்க வேண்டும். அதை உன் வாழ்க்கையில் பின்பற்றினாலே போதும், நீ நினைத்தது போல் பணக்காரனாகலாம் அப்படின்னு சொன்னதும் சோமு ஆர்வத்தோட, ஐயா அப்படின்னா அது எல்லாத்தையும் சீக்கிரமா சொல்லுங்க, நான் இப்பவே கத்துக்கிட்டு அதையெல்லாம் என்னோட வாழ்க்கையில பின்பற்ற ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டதும் அந்த ஞானி மறுபடியும் சோமுவை பார்த்து, சரி, ஒவ்வொன்றாக சொல்கிறேன் கேள். முதலில் உங்கள் திட்டங்களையும் எண்ணங்களையும் யாரிடமும் சொல்லக்கூடாது. நமது திட்டங்களையும் எண்ணங்களையும் ஒருவர் தெரிந்து கொண்டால் அதை கெடுப்பதற்கு சில தந்திரங்களை செய்யலாம். இல்லை என்றால் நமக்கு முன்னால் அந்த திட்டங்களை அவர்கள் அவர்கள் வாழ்க்கையில் பின்பற்றலாம். அதனால் யாரை நம்பியும் ஒரு செயலில் இறங்குவதற்கு முன்னால் அவர்களிடம் எதை பற்றியும் சொல்லக்கூடாது. அடுத்ததாக உங்கள் நேரத்தை சரியான முறையில் கையாள்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். எவன் ஒருவன் நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்த தெரிந்திருக்கிறானோ அவனே வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை சந்திப்பான். நேரத்தை வீணாக கடத்துபவன் எதையும் சாதிக்க முடியாது. அடுத்ததாக பொறுமையான தெளிவான முடிவுகளை எடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் என்னதான் உழைப்பாளியாகவே இருந்தாலும் நல்ல திறமைசாலியாகவே இருந்தாலும் பொறுமை மிக மிக அவசியம். கண்மூடித்தனமாக எதையும் செய்யக்கூடாது. அதற்கான நேரத்தையும் காலத்தையும் தெரிந்த பிறகே தெளிவான முடிவினை எடுக்க வேண்டும். இந்த பொறுமையும் தெளிவும் தான் உன் வெற்றிக்கு முதல் படிக்கட்டு. அடுத்ததாக நன்கு திறமையான தொழிலாளியுடன் கைகோர்க்க வேண்டும். அதற்கு முதலில் மற்றவர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ள வேண்டும். நம் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுபவன் நம் எதிரி. அவனிடமிருந்து எப்போதுமே சற்று தள்ளி இருப்பது நல்லது. நம் வளர்ச்சியை கண்டு மகிழ்பவனே உண்மையான நண்பன். அத்தகைய நபர்களை நாம் தான் சரியான முறையில் கண்டறிய வேண்டும். அவர்களின் துணைதான் நம் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும்.
அதனால் நாம் யாரிடம் கைகோர்க்க போகிறோம் என்பது மிக மிக அவசியம். அடுத்ததாக கடின உழைப்பும் உறுதியான முடிவும் அவசியம். சில சமயங்களில் கடின உழைப்பும் வீணாகலாம். சில தோல்விகளையோ இடையூறுகளையோ சந்திக்க நேரலாம். அப்போதும் நம் முடிவுகளிலிருந்து பின்வாங்காமல் உறுதியோடு இருக்க வேண்டும். அந்த மன உறுதிதான் உன் தோல்விகளில் இருந்து ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்கும். இதுதான் அந்த ஐந்து ரகசியங்கள். இதனை உன் வாழ்க்கையில் பின்பற்றினால் நிச்சயமாக நீயும் வெகு விரைவில் பணக்காரனாகலாம். இதைவிட முக்கியமானது உன் எண்ணத்தை தெளிவாக வைத்திருக்க வேண்டும். நல்ல எண்ணங்கள் உன் வாழ்க்கையை மேம்படுத்தும். எதிர்மறையான எண்ணங்கள் உன் வாழ்க்கையை அழித்துவிடும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சோமுவை ஆசிர்வதிச்சுட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. அந்த ஞானியுடைய அறிவுரைகள் சோமுவுக்கு நல்ல தைரியத்தையும் உத்வேகத்தையும் கொடுக்குது. அடுத்து தன் வாழ்க்கையில என்ன செய்ய போறோங்கிற திட்டத்தை வகுக்க ஆரம்பிக்கிறான். பொறுமையா சில தெளிவான முடிவுகளையும் எடுக்கிறான். மக்களுக்கு சத்தான உணவுப் பொருட்களை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் அவனுடைய திட்டமே. அதை எப்படி ஒரு தொழிலா மாத்தணுங்கிறத பத்தி யோசிக்கிறான். முதலுக்கு கையில பணம் இல்லாததால அவனுடைய நேரத்தை வீணாக்காம ஒரு ஹோட்டல்ல சப்ளையர் வேலைக்கும் டேபிள் துடைக்கிற வேலைக்கும் சேர்றான். சில மாதங்கள் வேலை செஞ்சு அதுல இருக்க தொழில் நுணுக்கங்களை கத்துக்கிறான். இப்போ முதலீடு செய்யற அளவுக்கு அவன்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு. அதை வச்சு நல்ல தொழில் தொடங்கணும்னு முடிவெடுக்கிறான். அவனுடைய அப்பா வீரையனுடைய துணையோடு சத்தான கஞ்சு வகைகள், காய்கறிகளால செய்யப்பட்ட சில தின்பண்டங்கள், களிகள்னு எல்லாத்தையும் சுத்தமான முறையில செய்ய ஆரம்பிக்கிறான். ஆரம்பத்துல சின்ன முதலீடுல ஒரு தள்ளு வண்டியில தான் இவனுடைய கடையவே ஆரம்பிக்கிறான். நல்ல சுவையோடு கூடிய ஆரோக்கியமான உணவுங்கிறதுனால இவனுக்குன்னு சில வாடிக்கையாளர்கள் இருக்க ஆரம்பிச்சாங்க. கடினமா உழைக்க ஆரம்பிக்கிறான். இவனை பார்த்து எத்தனை பேர் கேலி செஞ்சாலும் இதெல்லாம் ஒரு தொழிலா அப்படின்னு பேசினாலும் அதை எதையுமே காதுல போட்டுக்காம தன்னோட முடிவுல உறுதியா நின்னு சில வருஷங்கள்லயே நல்ல நிலைமைக்கு வரான். இப்போ அந்த ஊரை சேர்ந்த பணக்காரர்கள் பட்டியல்ல இவனும் ஒருத்தன். இந்த கதை நமக்கு அஞ்சு முக்கியமான விஷயங்களை கத்துக் கொடுக்குது. சோமு தன்னுடைய எண்ணங்களையும் திட்டங்களையும் யாருக்கிட்டையும் சொல்லாம தன்னோட நேரத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டு பொறுமையாகவும் தெளிவாகவும் சிந்திக்க ஆரம்பிச்சான். தன் அப்பாவோடு கைகோர்த்து கடினமா உழைக்கவும் ஆரம்பிச்சான். இதையெல்லாம் அவனுடைய வாழ்க்கையில பின்பற்றியதால தான் அவனாலையும் பணக்காரனா ஆக முடிஞ்சது. நாமளும் நம்ம வாழ்க்கையில சில விஷயங்களை தொடங்கணும்னு ஆசைப்படுவோம். எடுத்த எடுப்புலயே அதிகமான முதலீட்டுல பெரிய தொழில் தொடங்கணுங்கிறது தான் இங்க இருக்க பலருடைய பெரிய கனவா இருக்கு. அப்படியெல்லாம் பெருசா யோசிக்கிறது தப்புன்னு சொல்ல வரல. ஆனா எடுத்த எடுப்புல அகலக்கால் வைக்க கூடாதுன்னு தான் சொல்றேன். என்னைக்குமே அடிப்படையில இருந்து போனாதான் அதுல இருக்கக்கூடிய அப்ஸ் அண்ட் டவுன்ஸை நம்மளால கத்துக்க முடியும். சில தவறுகளை செய்யும் போதுதான் அதுல இருந்து சரியான பாடத்தை நம்மளால கத்துக்க முடியும். அதையெல்லாம் விட்டுட்டு ஒரே நாள்ல அம்பானி ஆகணும்னு நினைச்சா அதெல்லாம் நடக்குமா என்ன? சரி, இந்த கதையை கேட்ட பிறகு நீங்களும் உங்க கனவுகளை நினைவாக்குற முயற்சியில இறங்குவீங்கன்னு நினைக்கிறேன். உங்க வாழ்க்கையில நீங்க வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா தம்ஸ்அப் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறு ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.